ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். நான் வேலைக்கு கிளம்புறேன். அதனால் உங்களுக்கு ஹாய் சொல்லிட்டு அப்படியே பாய் சொல்லிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புறேன். டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சு ஈவினிங் ஈவினிங் ஆக போகுது, மூணு மணி ஆக போகுது. இப்போ தான் கிளம்புறேன். எனக்கு காலையில் எனக்கு வீட்டில் ஒர்க்கெலாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறேன். மழை வர மாதிரி வேறு இருக்குது, இப்போ தான் போகணும். நான் மசாலா ஆர்டர் எடுத்திருக்கோம். மசாலா ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆக போகுது. இன்னும் மழை மழை ஒரு நாள் பெய்யுது, ஒரு நாள் திடீர்னு வெயில் அடிக்குது. கண்டினியூவாக ஒரு ஃபைவ் டேஸ் வெயில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அழகாக வேலையை முடிச்சிடலாம். நடக்க மாட்டேங்குது. மேகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இதுவாகவே இருந்தது. குளோரிக்கு வேறு பார்த்தீங்கன்னா உடம்பு வேறு சரியில்லை. அதனால் எனக்கு எல்லாமே மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. சரி, ஓகே, நான் கிளம்புறேன்.
<laughs> பாய்ங்க.
பாய்.
கணக்கு வழக்கெல்லாம் எழுதணும். ஜூலை ஜூன் மாதம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோன்ட்டு. செலவு மட்டும் ஆகுறது என்ன சொல்லன்னே தெரியல. நம்ம கைக்கு மீறி நம்ம வருமானத்துக்கு மீறி செலவு ஆகிட்டே தான் இருக்குது. இப்போதைக்கு இந்த காசு தான் இருக்குது. இதை வச்சு நம்ம எவ்வளோ முப்பதாயிரம் ரூபாய் கடன் அடைக்கணும். அதான் சாம் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. எனக்கு சுத்தமாக முடியல. ஆனாலும் என்ன பண்ணுறது, வேலைக்கெல்லாம் போனால் தான் நம்ம வந்து ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து ரொம்ப அலங்கோலமாக இருக்குது. ஆ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அப்படியே தான் இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் போட போகிறேன். சாம் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு கார குழம்பு வச்சாங்க. ஏன்னா சுத்தமாக எடிட் பண்ணுறதுக்கெல்லாம் முடியலங்க, அந்த அளவுக்கு பொறுமையே இல்லை. அதனால சரி உங்களுக்கு நான் அப்படியே எடுத்து போட்டுடலாம். கிச்சன் இப்போதைக்கு இந்த நிலமையில தான் இருக்குது. நான் தான் அப்புறமா க்ளீன் பண்ணுவேன். க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வைப்பேன். இப்போதைக்கு நான் வந்து மாத்திரை போட்டுட்டேன். மத்தியானம் மாத்திரை போட்டேன்னா அது எனக்கு ரொம்ப அப்படியே தலையெல்லாம் சுற்றிட்டு ரொம்ப கேராக வருது. ஒரு நாளைக்கு நான் எத்தனை மாத்திரை போடுறேன்னா கவுண்டிங் வந்து ஒரு எட்டு எட்டு மாத்திரை ஒம்பது மாத்திரை வருது கணக்கு. அதுலேயே நான் வந்து ரெண்டு மாத்திரையை நானே கட் பண்ணிட்டேன். எனக்கு அந்த விட்டமின் மாத்திரை அப்புறமா அந்த சிரப்பெல்லாம் கொடுத்தாங்க. டானிக்கெல்லாம் காலி ஆயிடுச்சு, அதனால நான் வாங்கவே இல்லை. அது எல்லாமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில்ஸ் எல்லாமே வந்து எம்டி ஆயிடுச்சு. இதெல்லாமே நான் இப்போ என்ன பண்ணணும்னா கழுவி வைக்கணும். கொஞ்சம் பாட்டில் வந்து நான் கழுவி வச்சிட்டேன். மிச்ச பாட்டில் எல்லாமே வந்து எம்டியாக இருக்கிறதெல்லாம் ஒரு அலசு அலசிட்டு என்ன பண்ணுவேன்னா தனியாக பாட்டில் எல்லாம் எடுத்து வச்சிருவேன். எடுத்து வச்சுட்டு நம்ம அப்பப்போ மல்லிகை ஜாமான் வாங்குறோம் பார்த்தீங்களா, அப்போ அப்போ வந்து நான் ரீஃபில் பண்ணிப்பேன். இப்போவுமே நம்ம வந்து மே மா கரெக்டாக போயிட்டு மல்லிகை ஜாமான் பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட காசு செலவு. பழம் விற்கிற ரேட்டுக்கு அப்பா ஆப்பிள் மாதுளை பழம் வாங்க போனாலே நமக்கு தர்ற அஞ்சு ஆப்பிள், ஒரு ரெண்டு மாதுளை பழம், ஒரு பப்பாளி பழம் அப்படின்னு நம்ம வாங்கினாலே எக்கச்சக்கமாக காசு வந்து போயிடுது. ஃபுல்லாகவே ஃப்ரூட்ஸில் தான் கவனம் செலுத்திட்டு இருக்கிறோம். ஏன்னா பழம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதில்ல. அதனால இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த சாம் வேலைக்கு நான் போகலாமா, மசாலா காய வச்சுருக்கேன், இப்போ எடுக்க போகணும் அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருந்தார். நான் தான் சொல்லிட்டேன், வெயில் வரல, கா காலையில் காய வச்சுட்டு வந்துட்டாரு, அதனால வெயில் வந்து கம்மியாக தான் இருக்குது, நீங்கள் போய் காய வச்சிருங்க, வச்சுட்டு அப்புறமா எடுத்து வச்சுட்டு நீங்கள் வேலைக்கு அப்படியே போயிடுங்கம்மா அப்படின்னு. காஃபி பவுடராக இருக்குது. காஃபி டீ குடிச்சே ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிட்டோம். தைராய்டு இருந்தால் காஃபி டீ எல்லாம் நம்ம குடிக்கக்கூடாது, அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆகும். இப்போதைக்கு மசாலா ஐட்டம்ஸ் இருக்கிறத மட்டும் இது மேலே வச்சுட்டு நம்ம இது அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பிளைண்டு இங்கே இருக்குது, பார்வையற்றோர் கண்ணு அவங்களுடைய ஹாஸ்டல் இருக்குது. அவங்க வந்து தைச்சது இந்த துணியெல்லாம். அவங்கக்கிட்ட நான் வந்து அப்போ மூணு ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். அதில் இன்னொரு டவுல் இருக்குது, நான் அதை காட்டுறேன். இது மொத்தம் மூணு டவுல், அது காட்டுறேன். இது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப கொஞ்சம் துரு பிடிச்சி போச்சு, அதை மறைக்கிறதுக்காக நான் இது போட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து சும்மா ஒரு ரேண்டம் பிளாக், ஓகேவா? உங்ககிட்ட நான் பேசிட்டு அப்படியே போட்டுடலாம், ஏன்னா வீடியோஸ் வந்து போடாமே இருக்கிறோம். அவ்வளோதான். இப்போ நான் வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னா, பாதாம், அதுக்கு அடுத்தது பேரிச்ச பழம்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாமே இந்த பாட்டிலில் கழுவிட்டு நான் போட்டு வச்சுப்பேன். அப்புறமா பச்சை பட்டாணி இருந்துச்சு, அவ்வளோதான். அந்த பாட்டிலையும் இப்போ வந்து கழுவி வைக்கணும். அது லாஸ்ட்டாக இப்போதைக்கு இருக்கிற அந்த பச்சை பட்டாணி போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்ரூன் வாங்கிட்டு வந்தவங்க, ராகி மக்ரூன். இதை செஞ்சு இன்னும் சாப்பிடல. அப்புறமா ராகி இதுலேயே நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா ஃபுல்லாக சாப்பாடு டிஃபன் ஐட்டம் மட்டும் தான் நம்மளால் சாப்பிட முடியுது. சரி, இது வந்து சிக்கன் போட்டு செஞ்சால் தான் நமக்கு சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் விலை அதிகம், கிட்டத்தட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வந்துச்சு. வேறு அவ்வளோதான். இந்த செட்டப்பெல்லாம் இப்படி தான் இருக்குது, நம்ம தான் க்ளீன் பண்ணணும். சாம் போயிட்டா நான் கொஞ்ச நேரம் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு இது கொஞ்சம் மண்டையிலலாம் கொஞ்சம் புண்ணு மாதிரி வந்துச்சு. அதெல்லாமே ரொம்ப வலி எடுத்துகிட்டு இருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன்னா, கொஞ்சம் இந்த கால்சியம் டேப்லெட் எல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் நான் அந்த மாத்திரைலாம் இப்போ போட்டேன் மதியானம். அதுக்கு அடுத்தது இந்த செட்டப் வந்து பண்ணோம். இந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ட்ரே தான். இது வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது, கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த செஃப் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும், இதுவும் அழகாக இருக்கும். ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் அப்போ நாற்பத்தி ஒம்பது ரூபாவோ முப்பத்தி ஒம்பது ரூபாவோ இது ஒன்று வாங்கினது. நான் என்ன பண்ணிட்டேன்னா இங்கே அழகாக அதை அன்றைக்கி டபுள் டே போட்டு ஒட்டி வச்சுட்டோம். இது வீடியோஸ் எல்லாம் இருக்கா தெரில, சாம் எடுத்தாங்களான்ட்டு எனக்கு ஞாபகம் இல்லை. அப்புறமா இதில் எல்லாமே சீட்டெல்லாம் ஒட்டிட்டோம். நம்ம எல்லாமே ஷீட்டெல்லாம் ஒட்டி அழகாக ரெடி பண்ணி வச்சேன் ரேங்கில் அழு அடுக்கி வைக்கணுன்ட்டு. அதுவும் என்னால் இப்போ வந்து முடியல, ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து உங்களுக்கு அதெல்லாம் வைக்கிறது வீடியோஸ் போடுவோன்னா தெரில, ஆனால் செட் பண்ணால் கண்டிப்பாக vlogல இன்க்ளூட் பண்ணுறேன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மூணு கச்சிப்பு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்ட்டு, அதில் இன்னொரு கச்சிப்பு இது. இதில் இந்த டிசைன் எல்லாம் நல்லா இருக்குல்ல, அதனால இது வந்து டெக்கார் பீஸாக தான் நான் வந்து இந்த கச்சிப்பை வந்து யூஸ் பண்ணுறதுலலாம் பாருங்கள், அன்னாச்சி பழம், திராட்சை பழம் அப்படி எல்லாமே போட்டு நமக்கு இருக்குது. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அவங்களே தைச்சது. அவங்களது தையலெல்லாம் நம்ம நீட்டாலாம் எதிர்பார்க்கவே கூடாது, இப்படி தான் இருக்கும் நமக்கு. அவங்க இவ்வளோ வே வேலை செய்கிறது பெரிய விஷயம். காலையில் நான் நாங்கள் வசனம் படித்து ஜெபம் பண்ணிட்டோம், ப்ரேயரெல்லாம் பண்ணோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு அளவுக்கு மேலே பிரச்சனை வந்து போகும்போது நம்மளால் வந்து கடவுள் தான் நம்மளை காப்பாற்ற முடியும், ஏசப்பா தான் காப்பாற்ற முடியும் எங்களை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுதலான வசனம் இதுதாங்க. ச மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மன தாழ்மையா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார். இந்த வசனம் சாமுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த நுகம்ங்கும் போது அந்த மாட்டு வண்டி இருக்குல்ல, மாட்டு வண்டி கதையை சொன்னாரு, என்கிட்ட வந்து சொல்லிட்டு போனார் சாம். அதனால நீ கவலைப்படாத, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம வந்து ஏசுப்பா கிட்ட கேட்கலாம், அவரு நம்ம தேவைகளெல்லாம் சந்திப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. கால் எல்லாமே ரொம்ப புண்ணா ஆயிடுச்சு எனக்கு, பயங்கர அலர்ஜி தான் உடம்பு ஃபுல்லாவே. இப்போ நீங்க இந்த கால் எப்படி பாக்குறீங்களா, அது கிளியரா தெரியுதா தெரியல. இது மாதிரிதான் எனக்கு உடம்பு ஃபுல்லா இப்போ இருக்குது, ஃபுல்லாவே இருக்கு உடம்பு ஃபுல்லா. இது மாதிரி இப்போ வெள்ளை வெள்ளையா இருக்கு பாத்தீங்களா, இது மாதிரிதான் எனக்கு உடம்பு ஃபுல்லாவே இருக்குது. அது கொஞ்சம் எரிச்சலா இருக்கு, ஏசி போடாம இருக்க முடியல. நமக்கு வந்து இதுவே ஒரு பெரிய சாட்சி தான். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ஏசி கிடைச்சிச்சு ஃபுல் செட்டப்பும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஐரின் அக்கா, அவங்க ஹஸ்பண்ட் ராகுல் அண்ணா, அவங்களால தான் இந்த ஏசி அப்போ கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட நான் ஆயிடுச்சு ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஏசி. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கிற எனக்கு எனக்கு இருக்கிற இந்த உடம்புல இருக்கிற அந்த புண்ணுங்க எல்லாம் எரிச்சலாக இருக்கனால ஏசி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கேலண்டர் எதுவுமே மாற்றவே இல்லைங்க, நாங்கள் அப்படியே வச்சிருக்கிறோம். இருங்க கேலண்டர் மாற்றலாம்.
அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கணுங்க ஏசப்பா. ஆசீர்வதிச்சாதான் நம்மளாம் அந்த உலகத்தை தப்பிக்க முடியும். நீங்க பாத்தீங்களா எவ்வளோ இந்த பெண் பிள்ளைங்க எல்லாம் வரதட்சணை கொடுமையால suicide பண்ணி அவனுங்க சாவடிச்சு, மாமியார் மரும மா மாமனார் கட்டின புருஷன் சரியில்லாதனால நிறைய டெத்து ஆயிட்டே இருக்குது. அதை பத்தி பேசணும் தான் இருக்கிறேன் நான். நானும் சாமும் பேசலாம் தான் இருக்கிறோம், பார்ப்போம். எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. நம்மெல்லாம் காசு பணம் எல்லாமே ஹாஸ்பிட்டல் கூட காசு செலவு பண்ண முடியாம உயிரை எப்படியாவது காப்பாத்திரணும், நமக்கு எல்லாமே நல்லா இருக்கணும்ட்டு உயிரை பிடிச்சிக்கலாம், நோயிலிருந்து விடுதலை ஆகணும்ட்டு சொல்லிட்டு நாய் மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நாய் என்ன கஷ்டப்படுது நமக்கு தெரியல, அது அப்படியே பழக்க தோஷத்துல சொல்றாங்க. நாய் கூட சொல்லக்கூடாது. அவ்வளோ நாயா பேயா கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம் லைஃப்ல. இவங்க எல்லாம் எனக்கு என்னன்னே தெரியல. அது மாதிரி கொடுமை இருக்கும் போதே பெண் பிள்ளைங்க வீட்டுல சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடணும். அப்படி அம்மா அப்பா சேர்க்கலையா, நம்ம வாழ்றதுக்கு எவ்வளவு வழி இருக்கு, நம்ம எப்படி வேணா வாழ்ந்துட்டு போலாங்க. இந்த உலகம் பெருசு, மரணம் வந்து முடிவு கிடையாது. இவங்கெல்லாம் இப்ப இறந்து போறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னப்பா இது? அதனால இந்த suicide பண்ணிக்கிறாங்க பாருங்க. இப்ப கூட எங்களுக்கு எங்க எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல எங்க ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தி ஒருத்தி அவளும் வந்து suicide பண்ணிக்கிட்டா. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அப்பா அம்மாவை கூட நினைக்காம எப்படிங்க இப்படி எல்லாம் பண்றாங்கன்ட்டு. இந்த வாட்டி ஜூலை வசனம் வந்து பாத்தீங்கன்னா பிளர்ரா தெரியுது. Sorry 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 sorry, cell heat ஆயிடுச்சு. என்ன பண்றது, மொபைல் ஹீட் ஆயிடுச்சு. ஆ உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டு. இன்னைக்கு என்னது? கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் பரிசு கர்த்தர் இரக்கமும் மிகுந்த கிருபையும் உடையவர். சங்கீதம் நூத்தி நாற்பத்தஞ்சு எட்டு. கர்த்தருடைய கண்கள் நீதிமான் மேல் நோக்கமா இருக்கிறது. அஞ்சாம் தேதி பேருக்கு. கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். நாளைக்கு செப்பனியா மூணு பதினஞ்சு. ஆஹ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பா நாங்க வீடியோ போடுறோம். அதான் சொல்லிட்டு இருந்தேன் பாருங்க, suicide பண்ணிக்கிறாங்க. எனக்கா என்ன சொல்லனே தெரியல போங்க. இதெல்லாம் எங்க போய், அதுதான் பணக்காரங்க எக்கச்சக்கமா வரதட்சணை கொடுத்து பணக்காரங்களும் கேட்டு இந்த பணம் வந்து எப்படி செய்யுது பாத்தீங்களா? அந்த பணம் வந்து ஒருத்தவங்களை வாழையும் வைக்கிது, ஒருத்தவங்களை அழிச்சிருது, ஒருத்தவங்களை கஷ்டத்திலே வைக்கிது. பணம் தாங்க வாழ்க்கைக்கு முக்கியங்கிற மாதிரி போயிட்டு இருக்குது. அவங்கெல்லாம் suicide பண்ணிக்கிட்டது என்ன? ஐயோ, இந்த உங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் பிள்ளைங்க இருந்து நீங்கள் கல்யாணம் கட்டி கொடுத்தீங்கன்னா பொம்பளை பசங்களுக்கு தைரியம் சொல்லி அனுப்புங்க. என்ன பண்ணாலும் ஓ உடனே சொல்லு, கஷ்டப்பட்டா அப்படிப்பட்ட வாழ்க்கை வேணான்ட்டு. இந்த வரதட்சணை கொடுமை ரொம்ப அநியாயம், அது வந்து ஏற்றுக்கவே முடியாது. சில டைம் வந்து பொண்ணும் பையனும் சரியில்லாமல் இருப்பாங்க, அவங்க லைஃப் சரியில்லாமல் இருக்கும். அது வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, பிரிஞ்சு போயிடுங்க. அப்படிப்பட்ட கதைக்கே நான் வரல. மெயினாக மாமியார் மாமனார் புருஷன் காசுக்காக வரதட்சணை பண்ணி ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்துறான்னு தெரிஞ்சால் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்துடணும். இல்லை அவங்க திருந்துவாங்கன்னு பார்த்தா திருந்ததுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப கொடூரமாக போய் அந்த பிள்ளைங்க வந்து உயிரையே மாச்சிக்கிற அளவுக்கு அவங்க குடும்பத்தில் கஷ்டங்கள் இருக்கும்போது அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம தேடியே ஆகணும். இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எப்பா என்ன சொல்லனே தெரியல. அப்பா அம்மாவும் பாருங்களேன், அவ்வளோ லட்சம் கொடுத்தேன், அவ்வளோ நகை கொடுத்தேன், அவ்வளோ கார் கொடுத்தேங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது. நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லட்சம் இருந்தாலே நம்ம கடனை அடிச்சுட்டு நம்ம நிம்மதியாக வீட்டில் இருப்போமே. இவங்கெல்லாம் இத்தனை லட்சம் இத்தனை லட்சம் கொடுத்து என்ன பண்ணாங்க, ஒன்றுமே புரியல எனக்கு. இருங்க, இதை திருப்பிட்டு வரேன். அதுதான் என்னத்த சொல்ல போங்க, உலகம் எப்படி ஒரு போக்கில் போயிட்டு இருக்குது. அங்கங்கே போர் நடந்து பட்டினியாக குழந்தைங்க சாப்பிடாம ஒரு பக்கம் சாவுறாங்க. இந்த சைடு என்னன்னா இப்படி ஒரு மரணம். இப்போ என்னெல்லாம் எடுத்துக்கிட்டா எனக்கு உடம்பு நல்லாகி நான் நல்லா இருந்தாலே போதும் உயிரோட, அது மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். நமக்கு இருக்கிற பிரச்சனைல என்னடா இது, இது வேற பிரச்சனை, ஏற்கனவே நமக்கு பண பிரச்சனை, இல்லை வேற இன்னும் உடம்பு பிரச்சனை, அது மாதிரி நம்ம கண்ணீர் பாதையில போயிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு. இன்னைக்கு வசனம் பாருங்க. ஆமென், அல்லேலூயா. நான் இந்த வீடியோ கூட கண்ணீரோட தாங்க விதைக்கிறேன். எங்க நிலமெல்லாம் வெளியில சொல்ல முடியல, அவ்வளவுதான். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். ஆமென், அல்லேலூயா. அதனால என்ன சொல்றது, இந்த பிள்ளைங்க இப்படி உயிரை மாச்சிக்கிட்டு பணக்காரங்க எப்படி வேணா நம்ம அடுத்த லைஃப் லைஃப் லைஃப்பை வாழ்ந்துட்டு போகலாம். உண்மையை சொல்லுங்களேன், நம்ம என்ன இருந்தாலுமே பணம் இருந்தால் தான் உலகத்துல வாழ முடியும். சும்மாலாம் அவன் நிம்மதி சந்தோஷம் இருந்தாலும் வாழ முடியும்லாம் அதெல்லாம் அதெல்லாம் சும்மா. ஆண்டவர் இருந்தால் வாழ முடியும். அடுத்து ஃபர்ஸ்ட் ஆண்டவர் இருந்தால் வாழ முடியும். அடுத்தது உலக பிரகாரமாக இருந்தால் பணம் வேணும். அது இப்போல்லாம் மாறிப்போச்சு. ஃபர்ஸ்ட் ஆண்டவர், அதுக்கு அடுத்தது நமக்கு உடம்பு ஆரோக்கியம் சுகம் இருக்கணும். அடுத்துக்கு அடுத்தது தான் பணம். எங்களுடைய லைஃப்ல அப்படிதான். ஃபர்ஸ்ட் ஏசப்பா, அதுக்கு அடுத்தது நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், உடம்பு எல்லாருக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கணும். அதுக்கு அடுத்தது தான் மூணாவது பணம். இப் இப்போ நம்ம கதையை எடுத்துக்கிட்டா பணம் இருந்தால் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும், ஹாஸ்பிட்டல் போக முடியும், பழம் வாங்கி சாப்பிட முடியும், வீட்டு தேவைகளை சந்திக்க முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து சேமிச்சு வைக்கல.
நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப நம்ம வந்து மிடில் கிளாஸ்லாம் கிடையாது, நாங்களாம் லோ கிளாஸ். நம்ம வந்து கஷ்டப்பட்டு மேலே வர பசங்க, நானும் என்னுடைய கணவரெல்லாம். இப்படி வந்து லைஃப் போயிட்டுருக்கு. இதுங்களாம் எக்கச்சக்கமாக எழுபது லட்சம் கொடுத்தேன், விவோ காரு கொடுத்தான், வால்வோ கார் கொடுத்தான், அந்த கார் கொடுத்தேன், இந்த கார். ஃபஸ்ட்டு எதுக்கு இப்படி ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி பிள்ளைங்களுக்கு கெடுத்து வச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல. அந்தஸ்துக்காக பிள்ளைங்களை கல்யாணம் கட்டி கொடுத்து ஃபஸ்ட்டு இல்லைங்க, இது மாதிரி பொண்ணு இறந்துச்சோம், அது காரணமான அந்த மாப்பிள்ளை வீட்டையும் சும்மா விடக்கூடாது, அவங்க அப்பா அம்மாவையும் சும்மா விடக்கூடாது. அதுக்கு நல்ல ஒரு தண்டனை கவர்மெண்ட் வந்து கொண்டு வரணும். எமோஷ்னல் தான் ஆகுது. நான் இதை அப்புறமா தனியாக பேசுகிறேன், ஓகேவா? டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணணும். சரி ஓகே, நான் இதோட இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கிறேன். ஏன்னா வே மழை வர மாதிரி இருக்குது, துணி வேற எடுக்கணும். வெளியிலலாம் துணி காயவே போட முடியல எங்களால். ஏன்னா ஃபுல்லாகவே மழை தான் பெஞ்சிட்ருக்கு. ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் ரெட் ஹில்ஸ் சைடு இருக்கிறோம், அவ்வளோதான். ஏரியாலாம் விளவரியாக சொல்ல முடியாது, சேஃப்டி பர்பஸ்க்காக. அதுக்கு அடுத்தது வேறு என்னதும் அவ்வளோதான். நல்ல ஒரு விலாகெல்லாம் எடுத்து நான் அப்புறம் அப்புறமா போடுறோம். எனக்கு இந்த அந்த இறந்துட்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா, suicide பண்ணிவிட்டு, அதெல்லாம் எனக்கு ரொம்பவே ப்ரெஷர் டென்ஷன் ஆயிடுச்சு. என்னத்த சொல்ல, அவ்வளோ கோபம் இருக்குது. எங்கள் லைஃபு இப்படி தான் போயிட்டுருக்குது. சாம் மேலேயே போயிட்டு திரும்ப வருவார். அதுக்குள்ளே நான் இப்போ கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா திரும்ப சாயங்காலம் ஏஞ்சி திரும்ப வேலையை பார்க்கணும். எனக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க, டெய்லியும் எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. என்னோடய உடம்பு சீக்கிரமாக சரியாகணும், நார்மல் routine உக்கு வரணும். என்னத்தை சொல்ல, ஓகே எஸ்பா நடத்துவார், காப்பாற்றுவார், எல்லாம் இது சந்திப்பார். Okay, bye bye, thanks for வாட்சிங், பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?